தங்க குட்டி குளிச்சுட்டு வந்தாச்சு. எங்கள் Bruno குளிச்சுட்டு வந்துட்டாங்க. குளிச்சுட்டு எப்படி இருக்கான் பாருங்க, சூப்பராக. அவன் ஹேர் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இந்த தங்க குட்டி சமத்து குட்டி செல்ல குட்டி. அவன் குளிச்சுட்டா சாப்பிட்றதுக்கு உடனே ஏதாவது கொடுத்துடணும். இது வேண்டாமா? ஏண்டா கோவமாக இருக்கான் அவன். குளிக்க வச்சிட்டோமாமா நாங்கள். குளிக்க வச்சிட்டோம்னா அவனுக்கு வந்து கொஞ்ச நேரத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. போய் இருக்கிற தலகாணி பெட்ஷீட்டு எல்லாத்துலேயும் போட்டு உரசி எடுத்துக்குவான். என்னத்தை பார்க்குற? இந்தா, இது வேணாமா? பிஸ்கெட் தட்டுமா? இங்கே பாரு, பிஸ்கெட் தட்டுமா? பிஸ்கெட் சாப்பிட்றியா? இதை சாப்பிடு, நான் உனக்கு பிஸ்கெட் தரேன். இது வேண்டாம் உனக்கு, இது வேண்டான்னு மூஞ்ச திருப்பிக்கிட்டாரு. ஏய் சரி, பிஸ்கெட் எடுத்து தரேன். பிஸ்கெட் டப்பா எடுக்கிற சத்தம் மட்டும் கேட்டுச்சுன்னா கவனம் பூரா அந்த டப்பா கிட்டேயே தான் இருக்கும். இவன் குளிச்சுட்டு வந்துட்டானா பிஸ்கெட் கொடுத்து தான் அவனுக்கு வந்து நாங்கள் தலையே சீவிட முடியும். அவன் ஹேர் எல்லாம் நல்லா தொடச்சி விட்டு சீப்பு போட்டு நல்லா சீவி விடுவோம். அதுக்கு அவன் வாயில் ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அவன் முடியை தொட விடுவான், இல்லைன்னா தொட விட மாட்டான். போதுமா? என்ன வேணுமா? ம் Bruno இங்கே பாரு. சரி, இப்போ சீப்பு போட்டு சீவி விட்டுமா? ம் இல்லைன்னா சிக்கு விழுந்துரும்ல. குளிச்சா உடனே தலை சீவிக்கணும். நம்ம சீவலாம். எங்கே உன் சீப்பு எங்க? நான் போய் சீப்பு எடுத்துகிட்டு வரேன். இங்கே இருக்கணும். நான் வெளியில் போனால் நீ வந்துடக்கூடாது. இங்கே இருப்பியா?